இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் இருபத்தி நான்கு முதல் முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசு புறப்பட்டு தீர் பகுதிக்குள் சென்றார். அங்கே அவர் ஒரு வீட்டிற்குள் போனார். தாம் அங்கிருப்பது எவருக்கும் தெரியாதிருக்க வேண்டுமென்று விரும்பியும் அதை மறைக்க இயலவில்லை. உடனே பெண் ஒருவர் அவரை பற்றி கேள்விப்பட்டு உள்ளே வந்து அவர் காலில் விழுந்தார். அவருடைய மகளை தீய ஆவி பிடித்திருந்தது. அவர் ஒரு கிரேக்க பெண், சிறிய பெனிசிய இனத்தைச் சேர்ந்தவர். அவர் தம் மகளிடமிருந்து பேயை ஓட்டி விடுமாறு அவரை வேண்டினார். இயேசு அவரை பார்த்து, முதலில் பிள்ளைகள் வயிறார உண்ணட்டும், பிள்ளைகளுக்குரிய உணவை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையல்ல என்றார். அதற்கு அப்பெண், ஆம் ஐயா, ஆனாலும் மேசையின் கீழிருக்கும் நாய்க்குட்டிகள் சிறு பிள்ளைகள் சிந்தும் சிறு துண்டுகளை தின்னுமே என்று பதிலளித்தார். அப்பொழுது இயேசு அவரிடம், நீர் இப்படி சொன்னதால் போகலாம், பேய் உம் மகளை விட்டு நீங்கிற்று என்றார். அப்பெண் தம் வீடு திரும்பியதும் தம் பிள்ளை கட்டிலில் படுத்திருக்கிறதையும் பேய் ஓடிவிட்டதையும் கண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசுவிடம் யூதர் அல்லாத கிரேக்க பெண் ஒருவர் பேய் பிடித்திருக்கும் தன்னுடைய மகளுக்காக ஜெபிக்கிறார், உதவி கேட்கிறார். ஆண்டவர் இயேசுவோ முதலில் அந்த பெண்ணை கடுமையான வார்த்தைகளை சொல்லி காயப்படுத்துவது போல பேசுகிறார்.
ஆனாலும் கூட தன்னுடைய மகள் உடல் நலம் பெற வேண்டும் என்பதற்காக இந்த தாயானவள் மிகவும் சாமர்த்தியத்தோடு இயேசு சொன்ன அந்த வார்த்தைகளை குறித்து கவலைப்படாமல், வேதனைப்படாமல் அவர் சொன்ன வார்த்தைகளை கொண்டே அவரிடத்திலே உதவி கேட்கிறார். மேசையின் கீழிருக்கும் நாய்க்குட்டிகள் சிறு பிள்ளைகள் சிந்தும் சிறு துண்டுகளை தின்னுமே என்று சொன்னவுடன் ஆண்டவர் இயேசு அந்த பெண்ணினுடைய உறுதியான ஜெபத்தை, விடாமுயற்சியை, தன்னுடைய மகளுக்காக பின்வாங்காத அந்த நிலையை பார்த்து குணப்படுத்துகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஜெபமும் இதோ இந்த தாயை போல இருக்க வேண்டும். இவர் ஜெபித்தது போல நாம் ஜெபிக்க வேண்டும். உறுதியான மனநிலையோடு சோர்ந்து போகாமல் என் ஆண்டவர் எனக்கு இதை கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு நாம் ஜெபிக்க வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, விவிலியத்திலே நாம் பார்க்கிறோம், ஒரு சிலருடைய ஜெபம் உடனடியாக கேட்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு சிலருடைய ஜெபம் சில நாட்களுக்கு பின்பாக, ஆண்டுகளுக்கு பின்பாக இப்படியாய் கேட்கப்பட்டுள்ளது. ஆனால் நிச்சயமாக நம்முடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுப்பார். அதிலும் குறிப்பாக உறுதியான நம்பிக்கையோடும் விடாமுயற்சியோடும் நாம் ஆண்டவரை தேடுகிற பொழுது, அவருடைய ஆசீர்வாதத்தை நாடுகிற பொழுது அவர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார். அவர் ஆசீர்வதித்துதான் ஆக வேண்டும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் நம்பிக்கையை விட்டு விடாதீர்கள். உறுதியான மனநிலையோடு ஜெபியுங்கள், கேளுங்கள், கொடுக்கப்படும் என்று சொன்ன ஆண்டவர் நிச்சயமாக வாக்கு மாறாதவர். அவருடைய வார்த்தை பொய்யானது அல்ல. நிச்சயமாக உங்களுக்கு தேவையான அருள் ஆசீர்வாதங்களை கடவுள் கொடுப்பார். அதே போல இந்த தாயின் அன்பை பாருங்கள். தன்னுடைய மகள் நலம் பெற வேண்டும் என்பதற்காக இயேசுவை தேடி வருகிறார். இயேசு சொன்ன கடுமையான வார்த்தைகளையும் தாங்கிக் கொள்கிறார். இன்று இப்படியாக நம்முடைய தாயும் தந்தையும் நமக்காக பல காயங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கடினமான வார்த்தைகளை கேட்டுக்கொண்டும் குடும்பத்திற்காக அதை பெரிதுபடுத்தாமல் சிரித்து கொண்டே கடந்து செல்கிறார்கள்.
பிள்ளைகளுடைய எதிர்காலம் நன்றாய் அமைய வேண்டும், பிள்ளைகள் படிக்க வேண்டும், அவர்களுக்கென்று ஒரு வீடு இருக்க வேண்டும் என்பதற்காக வேலைக்கு செல்கிறார்கள். வேலைக்கு செல்லக்கூடிய இடங்களிலே கடினமான வார்த்தைகளை ஊதியம் கொடுப்பவர்கள் பேசுகிற பொழுதும் தாழ்ச்சியோடு அதை சகித்து கொண்டு கடந்து செல்கிறார்கள். இதுதான் பெற்றோருடைய மிகப்பெரிய ஒரு தியாகம். தங்களுடைய மகிழ்ச்சியை பார்க்காமல் தங்களுடைய பிள்ளைகளுக்காக தங்களுடைய காயங்களை எல்லாம் மறைத்து கொண்டு தியாக அன்பு நிறைந்தவர்களாய் இருக்கிறார்கள். ஆண்டவருடைய பத்து கட்டளைகளில் ஒன்று, உன்னுடைய தாய் தந்தையை மதித்து நட. என் அன்பு பிள்ளைகளே, உங்களுடைய தாய் தந்தையை மதித்து நடங்கள். ஏனென்றால் அவர்கள் உங்களை பெற்றெடுத்தது முதல் இந்த நேரம் வரை உங்களுக்காக பல காயங்களை, வேதனைகளை, அவமானங்களை ஏற்றுக்கொண்டு உங்களை வளர்த்து வருகிறார்கள். உங்களுக்காக பல தியாகங்களை செய்திருக்கிறார்கள். இதை பல நேரங்களிலே நாம் உணர மறுத்து விடுகிறோம். எனவேதான் அவர்களை வயது முதிர்ந்த காலத்திலும் நோயுற்ற காலத்திலும் அவர்களை கவனித்துக் கொள்வதிலே நாம் சண்டை போட்டு கொண்டிருக்கிறோம், நாம் கணக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த சமூகத்திற்காக நீங்கள் உங்களுடைய பணத்தை கொடுத்து உதவி செய்யலாம். ஏழை எளிய பிள்ளைகளை தேடிச் சென்று நீங்கள் உதவி செய்யலாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய பெற்றோரிடத்துல நீங்கள் அன்பாக பேசியிருக்கிறீர்களா? அவர்களோடு நேரம் செலவழித்திருக்கிறீர்களா? அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்திருக்கிறீர்களா? சிந்தித்து பாருங்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளில் உடல் நோய்களினால், மன நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதோ இந்த கிரேக்க பெண்ணை போல நாங்களும் உறுதியான நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். இந்த நோயாளர்களை நீர் குணப்படுத்துவீராக. நீர் எங்களை கைவிட மாட்டீர் என்ற விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம்.
இந்த நோயாளர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகம் தாரும் ஆண்டவரே. இந்த நோயாளர்களை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் சோர்ந்து போகாதபடியாய் பார்த்து கொள்ளும். மருத்துவ உதவிகள் கிடைக்க செய்வீராக ஆண்டவரே. இதோ எங்களுடைய பெற்றோருக்காய் ஜெபிக்கிறோம். பல நேரங்களில் நாங்கள் அவர்களை காயப்படுத்தி இருக்கிறோம். அவர்களை அன்போடு கவனிக்காமல் இருந்திருக்கிறோம். அவர்களுக்குரிய மதிப்பை கொடுக்காமல் இருந்திருக்கிறோம். எங்களை மன்னிப்பீராக, எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வீராக. இனி வரக்கூடிய நாட்களில் இயேசு ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய பெற்றோரை மதித்து நடக்கவும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யவும் நல்ல மனதை, ஆர்வத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இதோ ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்கட்டும். இயேசு ஆண்டவரே, இதோ வேலை வாய்ப்பிற்காக, திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இவர்களுடைய கண்ணீரை விரைவாக துடைத்தருளும் ஆண்டவரே. இதோ அரசு பொது தேர்வை எழுத தயாரித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த பிள்ளைகள் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு மன தைரியத்தோடு தேர்வை அணுகவும் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெற்று மகிழ்ச்சி அடையும்படியாய் நீர் ஆசீர்வதியும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. நீர்தாமே இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்தருளும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையட்டும் ஆண்டவரே. எந்த தீய எண்ணங்களும் எந்த தீய பழக்க வழக்கங்களும் எங்களை எங்களை சார்ந்தவர்களை நெருங்காதபடியாய் பார்த்து கொள்ளும். நீரே அரணும் கோட்டையுமாக இருந்து உம்முடைய பிரசன்னத்தில் எங்களை வழிநடத்துவீராக, எங்களை பாதுகாப்பீராக. எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமென்.